ஜனோ ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் வந்து இளமையாக தோற்றத்துடன் இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஏன்னா மனது வந்து இளமையாக வைக்கிறதுக்கு புதனுடைய அருள் தேவை. உடல் ஆரோக்கியமாக ஒரு இளம் துடிப்போடு இருக்க வேண்டும் என்றால் ஜாதகத்துல செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிடத்துல இந்த ரெண்டு கிரகங்களுக்கு ஒரு அபரிமிதமான வரவேற்பு உண்டு. காரணம் என்றால் ஒரு மனிதன் வந்து இளமை தோற்றத்திலோ இளமையோட உணர்ச்சிகளோட உணர்வுகளோடு இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் புதன் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பயிற்சி என்பது நடக்கும்போதே நமக்கு மிகுந்த முக்கியத்துவம். காரணம் என்றால் இன்று செவ்வாய் பயிற்சி நமக்கு சாயந்தரம் ஏழு மணிக்கு, அதாவது பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு அஞ்சு ஐந்து நிமிஷத்துக்கு செவ்வாய் பயிற்சி மாறப்போகிறது. மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் ரிஷபத்துக்கு மாறுகிறார். மேஷத்துல செவ்வாய் இருக்கும்போது என்ன நடந்தது என்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். காரணம் என்றால் செவ்வாய் வந்து ஒரு நெருப்பு கோள், மேஷத்துல வலுவடைந்து நின்றிருந்தது கடந்த நாற்பத்தஞ்சு நாள். உலகத்துல பல பகுதிகளில் வந்து ஏராளமான வந்து விபத்துகள், அதாவது நெருப்பு சம்பந்தமான விபத்துகள் நடந்திருக்கு நிறைய. இப்போ நம்ம குவைட்டு இது போன்ற ஈவன் தமிழ்நாடு பல இடங்கள்ல வந்து தே அதாவது நாட்டில் பல இடங்கள்ல வந்து நெருப்புனால பெரிய பெரிய அக்னி விபத்துகளை நம்ம பார்த்துருக்கிறோம். காரணம் செவ்வாயினுடைய தன்மை. அதுதான் ஜோதிட சாஸ்திரத்துக்கு ஒரு உறுதியான உண்மை. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் வலுவடைந்ததுனால அந்த இடம் வந்து காலபுருஷ தத்துவ ராசிக்கு நெருப்பு கோலாக இருந்ததுனால நெருப்புனால ஆபத்துகள் உலகத்தில் நடந்திருக்குது, போர்கள். ஏன்னா காரணமெல்லாம் செவ்வாய் வந்து போர் கிரகம், எமிர் அதாவது குமிரும் எரிமலைன்னு சொல்லக்கூடியது, ஆற்றல் மிக்க துடுப்பு மிக்க கிரகம் அது. அதனாலதான் வந்து செவ்வாய் வந்து பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நாற்பத்தைந்து நாட்டுகள் வந்து செவ்வாய் பயிற்சி இருக்கும். இந்த நாற்பத்தைந்து நாட்டுகள்ல மிக விசேஷமான மாற்றங்கள் ஏற்படும். காரணம் செவ்வாய் வந்து பூமிக்காரகன், அவருடைய பயிற்சி என்பது பூமி மாற்றங்களும் நிறைய விஷயங்கள் வந்து மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஸோ இப்போ மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் வந்து ஜூலை பதினேழாம் தேதி நமக்கு வந்து, அதாவது ஜூலை பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரை ரிஷபத்துல வந்து பயிற்சி ஆகிறார்.
இந்த செவ்வாய் செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மைகள் பன்னிரண்டு ராசிகளுக்கு நடக்க போகிறது? காரணம், இளம் துடிப்புள்ள கிரகம், சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், ரச சம்பந்தமான விஷயங்கள், இராணுவ சம்பந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள், பூமி மேல விளையும் எல்லா வகையான தொழில்கள், நெருப்பு சார்ந்த தொழில்கள், பூமியில ஏற்படுகின்ற அனைத்து வகையான ரியல் எஸ்டேட் துறைகள் ஏற்படக்கூடியது, இது போன்ற பல விஷயங்கள் வந்து நமக்கு இந்த பூமிக்காரகனாகிய செவ்வாய் பயிற்சி அடையும் போது நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மை நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு பன்னிரெண்டு ராசிகள்ல சில ராசிகளுக்கு வந்து யோகத்தை அவர் தருகிறார், சில ராசிகளுக்கு வந்து அவருடைய தொந்தரவும் கொடுப்பார். காரணம் என்றால் அவர் இருக்கின்ற ராசிகளை பொறுத்து யோகமா அவயோகமா என்றதை நம்ம பார்க்கலாம். ஆக பன்னிரெண்டு ராசிகளை அலசி ஆராய்வோம். செவ்வாய் பயிற்சி மிக முக்கியத்துவமானதாக கருதப்படுகின்றது. ஆக ஒவ்வொரு ராசிக்கு அவர் தருகின்ற யோக நிலைகளை நாம் எவ்வாறு இருக்கிறது என்றது இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி மிகுந்த ஒரு அதிருஷ்டத்தை அள்ளித்தரக்கூடியதாக அமைகிறது. காரணம் என்றால் துலாம் ராசி அன்பர்களுக்கு பாதகாதிபதியாக விளங்கக்கூடிய, அதாவது மூணு ஆறு குடையவனாக விளங்கக்கூடிய குரு பகவான். ஏன்னா அசுர குருக்கும் தேவகுருக்கும் ஆகாது. ஆக சுக்கராச்சாரியார் வீடாகிய துலாம் ராசிக்கு வந்து தேவகுரு பாவியாக வருகிறார். மூணு வந்து முயற்சி முயற்சிகள், ஆறு வந்து சத்ரு ரோக ருணங்கள். இந்த முயற்சிகளை முடக்கி சத்ரு ரோக ருணங்களை தலை தூக்கி ஒரு பாவத்தன்மை பெற்ற குருநாதராக வருகிறார். ஆக துலாம் ராசி பொறுத்தவரை குரு வந்து நமக்கு வந்து பலம் இழக்க வேண்டும். பலம் இழந்தால், அதாவது மறைந்த ஸ்தானங்களில் இருந்தால் மகத்தான யோகத்தை செய்வான். எப்படி என்றால், இப்போ ராசிக்கு மறைவு ஸ்தானத்துல தான் குரு பகவான் வந்து அஷ்டமத்துல வந்து துலாம் ராசிக்கு மறைஞ்சிருக்கிறார். அஷ்டம ராசியில அவரை எட்டாம் வீட்டுல மறையிறதுனால தன்னுடைய சிறப்பு பார்வை மூலமா ரெண்டாம் வீடு தனஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ தனஸ்தானத்தை பார்க்கும்போது வருமானத்தை பல மடங்கு பெருக்குவார். ஆக துலாம் ராசி பொறுத்தவரை நமக்கு தனாதிபதி சப்தமாதிபதி ரெண்டு ஏழு கூடையவன் அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கிறான். இதன் விளைவாக குடும்பத்துல கொஞ்சம் சங்கட சங்கடங்களும் சச்சரவுகள் வரும். அதே நேரத்துல அவர் சுப முழுச்சுபராகிய குரு பகவானோடு இணைந்ததுனால குரு பகவான் ஏற்கனவே துலாம் ராசி அன்பர்களுக்கு அவ்வளவு மிகப்பெரிய நன்மைகளை செய்யாத காரணத்தினால் அவர் வந்து மறைந்து நின்று யோகத்தை செய்கிறார். அதாவது பாவக்கிரகங்கள் ராசிக்கு வந்து பாவத்தன்மை பெற்ற கிரகங்களுடைய தசை நடப்பு சுபக்கிரகங்கள் ஆயினும் அந்தந்த லக்னத்துக்கு அந்தந்த ராசிக்கு பாவர்களாக வரும்போது அவங்க மறைந்திருக்கிறது என்பது சிறப்பு. அதுதான் யோகத்தை செய்யும். இப்போ அந்த வகையில் நமக்கு வந்து ரெண்டு விசேஷமான இடங்களை அவர் பார்க்கிறார். ஒன்று வந்து அஷ்டமத்தில் மறைந்திருந்து நமக்கு வந்து <clears throat> விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதாவது குரு விரயத்தினை பார்க்கிறது என்பது சுப விரயங்களை செய்யறதுக்கு ஒரு வழி பிறக்கிறதுன்னு அர்த்தம். ஐன சைன சுகம்னு சொல்லுவோம். நீண்ட வருஷங்களா வீடு வாசல் இல்லை, அவங்களுக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுக்கிறார். ஐன சைன சுகம், நீண்ட வருஷங்களா திருமண தடை இல்லை, திருமண தடை ஆகிக்கொண்டு இருக்கிறது, குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கவில்லை, சுபகாரியங்களை தடைப்பட்டு இருக்குது. அப்படின்னும் போது அவர் பன்னிரெண்டாம் வீட்டுன்னு பார்க்கும்போது அந்த நன்மை நமக்கு செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் வீட்டுன்னு பார்க்கும்போது குடும்பத்தில் இருக்கின்ற மன கஷ்டங்கள், கசப்புகள், வருமான வரவு, எதிர்பாராத ஒரு நஷ்டங்கள் வந்துட்டு இருந்தால் கூட திடீர்னு வந்து அது சுபங்களாக மாறிவிடும். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஏழை ஏழாம் பார்வையாக ஒரு விசேஷமான பார்வையோட செவ்வாயும் தன்னுடைய சொந்த வீட்டுன்னு பார்க்கிறது. இது மிகப்பெரிய நன்மை. பர்டிகுலர்லி இந்த குருமங்கள யோகம் என்பது இந்த மாசத்துல நமக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பொறுத்தவரை குருவோடு இணைந்ததுனால, ஏன்னா இது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய சமாச்சாரம் தான். அதாவது வந்து மறுபடியும் உங்க செவ்வாயோட குரு இணைய வேண்டும் என்றால் ஒரு வருஷம் ஆகும். ஆக இந்த குருமங்கள யோகம் வரக்கூடிய காலகட்டம் வந்து பொன்னான ஒரு நேரமாக கருதப்படுகிறது. ஆக இந்த காலகட்டம், அதாவது பர்டிகுலர்லி ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரை இருக்கின்ற காலகட்டம், பெரும்பாலும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஏதோ ஒரு வகையான நன்மை செய்தாக வேண்டும் என்ற கருத்தில் கொண்டு நிச்சயமாக அது செயல்படும். ஏன்னா குருமங்கள யோகம் என்பது மிகுந்த யோகத்தை தரக்கூடியது. ஒரு பக்கம் குரு வந்து தனத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகமாகிவிடும். செவ்வாய் பூமிக்காரகன். ஸோ செவ்வாய் குரு இணைவதுனால பூமி பரிவர்த்தனை, ரியல் எஸ்டேட் துறை, வண்டிகள் வாங்குறது விற்கிறது, செவ்வாய் காரகத்துவம் பெற்ற அல்லது குரு காரகத்துவம் பெற்ற தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்றங்களை ஏற்படுறதுக்கு உண்டாகின அற்புதமான வழி தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு நாலாம் வீடுதையும் பார்க்கிறார். நாலாம் வீட்டை குரு பார்க்கறதுனால என்ன, தாயார் உடல் ஆரோக்கியம் சீராகும், ஒரு நல்ல வீடு அல்லது மனை வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களுக்கு வழி கொடுக்கும். சுபக்கிரகம் பார்க்கும்போது நல்ல பழைய வண்டிகள் நீண்ட வருஷங்களாக நம்ம கடன் கட்ட முடியாமல் அந்த வண்டி விற்க முடியாமல் பல தொந்தரவுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் விற்று புது வண்டிகள் வாங்கக்கூடிய பாக்கியம். பொதுவாக லக்னத்துக்கு யோகக்காரகனாகிய சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறார். மிகப்பெரிய நன்மை தரும். ஆறுல ராகு விசேஷமான யோகம். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ஐந்துல யோகக்காரகனாகிய சனி பகவான் வந்து ஐந்தாம் வீட்டில் அமர்வது என்பது, பாவக்கிரகங்கள் வரிசையில் ராகு ஆறில் இருக்கிறதே மகத்தான ராஜயோகம் தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் கேது வந்து நமக்கு விரைய பாவத்தில் இருக்கிறது. கேது விரைய பாவத்தில் இருக்கிறதுனால நமக்கு இந்த ஆன்மீக சுற்றுலாக்கள், ஆன்மீக கோவில்களுக்கு நிறைய செல்வது, இது போன்ற ஆன்மீக தொண்டுகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருகிறது. ஆக அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு வந்து நமக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார். பதினாறாம் தேதி அவர் மறுபடியும் தொழில் ஸ்தானத்துக்கு வருகிறார். தொழில் ஸ்தானத்தில் ஏற்கனவே உங்களுக்கு புதன் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறது. ஸோ ராசிநாதன் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சிறப்பான முன்னேற்றம் இருக்கிறது. பாதகாதிபதி சூரியன் வந்து நமக்கு பத பதினொன்றில் இருக்கிறது மிகப்பெரிய நன்மை, அதாவது பத்தில் இருக்கிறது மிகப்பெரிய நன்மை தரும். ஆக எல்லா வகையில் நம்ம பார்க்கும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஐந்து முக்கியமான திருப்பங்களை எதிர்பார்த்தால், ஒன்று வீடு அல்லது மனை வாங்கக்கூடிய பாக்கியம், குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய பாக்கியம். நீண்ட வருஷங்கள குழந்தை பாக்கியத்தம் இல்லை, மருத்துவமனைகளுக்கு போய் நிறைய செலவு பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது கூட உங்களுக்கு எந்த காலகட்டத்தில் அது நிச்சயமாக புத்திர செல்வத்தை தரக்கூடிய ஒரு பாக்கியமாக அமைந்து விடுகிறது. புது வண்டி அல்லது காரு வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது, பிள்ளைகள் வழியே இருக்கின்ற தடைகள் நீங்கி படிப்புகள் மேல் படிப்புகளுக்காக வெளியே செல்வது என்பது மிகப்பெரிய நன்மை. எதிரிகளை துவம்சம் பண்ணுறது. ஆறில் ராகு வந்து என்ன பண்ணுவான்? எதிரிகளை துவம்சம் பண்ணுவான். ராகு செவ்வாய் ஆறில் வரும்போது நமக்கு எதிரிகளினுடைய தலை தூக்க முடியாத அளவுக்கு அது சூழ்நிலை மாற்றிவிடும், அவங்களை வேறு இடத்துக்கு மாற்றிவிடும். இது போன்ற நல்ல நிலை. ஆக குருமங்கள யோகம் என்பது ஒரு மகத்தான யோகத்தை தரக்கூடிய அம்சமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் நின்று விசேஷமான வேலை செய்கிறது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான அமைப்புனே நம்ம சொல்லலாம். காரணம், ஆறு கூடயுமே எட்டில் போய் உட்காந்துருக்கிற விபரீத ராஜயோகம்னே சொல்லலாம். அது கொஞ்ச நாள் இருந்தால் கூட ஒரு எதிர்பாரா சடன் லக்கு கொடுத்து நம்மளை உயிர் உயிர் மட்டத்துக்கு த நமக்கு வந்து தூக்கிவிடும். அந்த மாதிரி ஒரு நல்ல யோகமான நிலை வந்து ஏற்படுகிறது. ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்றாக இந்த ஒரு செவ்வாய் பயிற்சியை பயன்பெற்று கொண்டு கணவன் மனைவி வரக்கூடிய மூலமாக வரக்கூடிய அதிர்ஷ்டங்களை அறிவித்து கொண்டு அரசாங்க வேலைக்கு அவனை செய்தவர்களுக்கு அதனுடைய நல்ல பலன்களை அவங்களுக்கு உத்தியோக உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக நாம் கூறுகிறோம். சர்வேஜனா சுக்கினோ பவன்.